ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, Mahanadi அப்படியே காப்பி எடுத்த மாதிரி ஒரு சீரியல். ஸோ என்ன அப்படின்னா, மகாநதியில் உங்களுக்குமே தெரியும். ஸோ ஃபர்ஸ்ட் காவேரிக்கு வேற ஒரு பேர் இருந்தாலுமே கூட நடுவில் விஜய் அண்ட் காவேரி அவங்க ரெண்டு பேரும் தான் பேர் அப்படின்னு சொல்லி முடிவாயிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு விஜய்க்கு ஒரு எக்ஸ் லவர் இருக்கிற மாதிரியும் அவங்க வந்து இறந்துட்டு இருக்க மாதிரியும் தான் சீரியலுடைய ஸ்டோரி ஆரம்பிச்சிருக்கும் விஜயோட என்ட்ரி அப்போ. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு விஜயோட எக்ஸ் லவர் வெண்ணிலா கேரக்டர் வந்து ரீ என்ட்ரி கொண்டு வந்திருப்பாங்க. அதை கொண்டு வந்தது யார் அப்படின்னா ஹீரோயின் தான். ஸோ ஹீரோயின் தான் வந்து வீட்டுக்கு கொண்டு வந்திருப்பாங்க. அந்த மாதிரி தான் மகாநதி ட்ராக் இருக்கும். அதையே அப்படியே அழகா வந்து நீ நான் காதல்லையும் கொண்டு வந்திருக்காங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்னா, நீ நான் காதல் லான்ச் ஆகும் போது இந்த மாதிரி ஒரு கான்செப்ட்ல தான் லான்ச் ஆச்சு. பட் மகாநதிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த ஒரு ட்ராக் வருதுன்னு சொல்லும் போது தான் ஆடியன்ஸ்க்கு வந்து நடுவில் ஒரு குழப்பங்கள் ஏற்படுது. எஸ், இங்கேயுமே வந்துட்டு அபி கேரக்டர் வந்துட்டு மது அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஆஹ் மதுவுடைய மனசு மாறுமா, இல்லை ஹீரோ வந்துட்டு இதுக்கப்புறம் மதுவை நோக்கி போவாரா அப்படின்ற மாதிரிலாம் ட்ராக்ஸ் இருக்கும். பட் நீங்கள் ரெண்டு பேரும் நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம், மகாநதி மாதிரியே இதுவுமே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரெண்டுமே லவ் ஸ்டோரி தான், ஒரு லவ் ஸ்டோரி மாதிரி தான் இருக்கு. இப்போ நார்மலாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. மகாநதி என்னதான் ஒரு சிஸ்டர்ஸ் பேஸ் சீரியலாக இருந்தாலுமே இப்போ அது ஒரு ஆல்மோஸ்ட் பேருக்கான சீரியல் மாதிரி மாறிடுச்சு, கன்வெர்ட் ஆயிடுச்சு. அதே போல இந்த சீரியலுமே கண்டிப்பாக பேருக்கான ஒரு சீரியல் தான். பட் நேற்று வந்துட்டு ஃபேன் பேஜ் வந்து ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க. என்ன அப்படின்னா, மது கேரக்டர் வந்து இவங்க ரெண்டு பேரும் பிரிக்கிற மாதிரி நீங்க ஏன் யோசிக்கிறீங்க, ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறதே மது கேரக்டர் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. ஏன்னா மது கேரக்டருமே வந்துட்டு நான் வீட்டை விட்டு வெளியே போறேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. உங்களுடைய மேரேஜ் ஆயிடுச்சு, உங்களை ஜஸ்ட் பார்த்துட்டு போறேன் அப்படின்ற மாதிரிக்காக தான் வந்திருக்கேன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை கொஞ்சம் பாசிட்டிவாக கொஞ்சம் டியூன் பண்ணி இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிற மாதிரி மது கேரக்டர் அமைந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. அதனால ஃபேன்ஸ் யாரோ இதே மாதிரி அது இருக்கே அப்படின்னு சொல்லி டிசப்பாயிண்ட் ஆக வேணாம், கொஞ்சம் ட்விஸ்ட் மாத்தினாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக எக்ஸ்பெக்ட் பண்ணுங்க அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோ. ஸோ நீ நான் காதல் பொறுத்த வரைக்கும் சொல்லணும் அப்படின்னா ரொம்பவே நல்லா போயிட்டு இருக்காங்க. அந்த சிக்ஸ் ஓ கிளாக்ல கொஞ்ச நாள் ரொம்ப டவுனாக இருந்துச்சு இல்லையா ஒரு சில சீரியல்ஸ், அதெல்லாம் கொஞ்சம் தாண்டி இப்போ அவங்க கொஞ்சம் நல்ல ரேட்டிங்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா சிக்ஸ் ஓ கிளாக் இதுக்கு முன்னாடி வந்துட்டு மோதலும் காதலும் சீரியல் பார்த்துருப்போம், two point one one point nine அந்த ரேட்டிங்கில் தான் இருந்தாங்க. இவங்க கொஞ்சம் two point five three point ஒன்லாம் கூட அந்த அர்பனில் வாங்குறாங்க, கொஞ்சம் பெரிய விஷயம் அப்படிங்கிறதான். அதை தொடர்ந்து வந்து பனிவிழும் மலர்வனம் சீரியல் கூட அந்த அளவுக்கு அந்த சிக்ஸ் பிஎம்ல நல்ல ரேட்டிங்ஸ் வாங்கல. ஸோ அதனால தான் அவங்களுமே டைம் சேஞ்ச் ஆகி இப்போ ஆஃப்டர்நூன்ல இருக்காங்க. பட் நீ நான் காதல் அது ஓரளவுக்கு நல்லாவே பண்ணுதுன்ற ஒரு பெரிய நம்பிக்கை எனக்கு அந்த சீரியல் மேலே இருக்கு. இன்னுமே நல்ல ட்ராக்ல கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி கொஞ்சம் ஸ்டோரி வைஸ் அவங்க இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக தமிழும் சரஸ்வதியும் ஸ்ட்ராங்காக இருந்த அளவுக்கு இந்த சீரியலுமே ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு பெருசாக இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த அப்டேட் பற்றினா உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.